போராட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்கிற அஹ், பார்த்திபன் சார் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி இதை பற்றி பேசின போது இங்கே உட்காந்து பேசினாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த போராட்டம் இங்கே நடந்திருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக இவ்வளோ பேர் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ பேர் இங்கே களத்துக்கு வந்திருக்கீங்க. முன்னாடி பேசின தோழர் மலரவன் பேசல சொன்னாங்க, நேருதாசன் சொன்னாங்க, இது எங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு தர்றோங்கிறத விட எங்கள் கொள்கையில் ஒன்று தான் உங்களுடைய முழக்கம். நாங்கள் ஒன்றும் நாங்கள் ஆசிரியர் இல்லை, அந்த தேர்வு எழுதலை, அந்த வேலை கேட்டு நிற்கல. ஆனால் உங்கள் கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை தான். எங்களுக்கு பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இங்கே பேசின ஆசிரியர்கள் பேசுகிற போது சில பேர் உணர்ச்சி வசப்பட்டாங்க, சில பேர் ரொம்ப ஆதங்கத்தோட செய்திகளை சொன்னாங்க. இது எல்லாமே எங்களை மாதிரி இருக்கிற இயக்கங்கள் உள்ளபடியாக நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கிற பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் சமூக நீதிக்கு பேசுகிறோம், சுயமரியாதைக்காக பேசுகிறோம். பார்த்திபன் கூட பேசுகிற போது நான் காலில் விழுந்து வணங்கிறேன். நம்மளாம் இல்லை, இது உரிமைக்கான முழக்கம், யார் காலிலையும் விழ வேண்டியதில்லை, அதுக்கு அவசியம் இல்லை. சுயமரியாதை மண்ணில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு சுயமரியாதை உள்ள மண். இவ்வளோ பெண்கள் படித்தவர்களாக வந்திருக்கிறீங்க, இவ்வளோ பெண்கள் ஆசிரியர் தேர்வு எழுதுறீங்கன்னா இந்தியாவில் வேற எந்த ஸ்டேட்லையும் இந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிறைய படித்தவர்கள், ஆசிரியர்களாக படித்தவங்க. இந்தியாவிலேயே பெண்களும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் அதிகம் படித்தவங்க இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதிகம் பேர் இங்கே தான் படிச்சிருக்கிறோம். நியூ எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றது, ரெண்டாயிரத்தி முப்பதுல அவர்களுடைய இலக்கு உயர்கல்வியில பன்னெண்டு முடிச்சு காலேஜுக்கு போறவர்களுடைய உயர்கல்வி எண்ணிக்கை இலக்கு முப்பது பர்சன்ட். நூற்றுக்கு முப்பது பேரு ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துல உயர்கல்விக்கு போகணுங்கிறது என்இபியினுடைய பாலிசி. அந்த என்இபியினுடைய அந்த நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே தமிழ்நாடு அதை வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் தாண்டிருச்சு. உண்மைதான், அது போயிருக்கிறோம். ஸோ நமக்கு யாரும் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டை மாதிரி முன்னேறிய மாநிலம் கிடையாது. நாங்கள் அரசுக்கு ஆதரவாக இருக்கிற இயங்குகிற ஒரு அமைப்பில் இருந்தால் நான் உங்களோட வந்து பேச வந்திருக்கேன். இந்த போராட்டம் நியாயமான போராட்டம், உங்களுடைய கோரிக்கை என்பது சரியானது. இந்த கோரிக்கைக்கு பின்னாடி ஒட்டுமொத்தமாக அத்தனை பெற்றோர்களுமே வந்து நாங்கள் நிற்கணும், அது எங்களுக்கு கடமைன்னு நான் நினைக்கிறேன். நான் அதை உண்மையை தான். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை மட்டுமா கருதலை. நாங்கள் ஏதாவது படிச்சிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க, இவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அது அவங்களோட வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு மட்டும் நினைக்கல. உங்க வாழ்க்கை என்பது, நீங்க கேட்கிற கோரிக்கை என்பது எங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதனால நாங்கள் இது பொறுப்பு இல்லாம போக முடியாது. எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு.